I'm love going love

பாத்திர மக்கள் கேன் சொற்க அக்குள் பொருள் இல்லையா உங்களுடைய பொருள் ஈரலு கேத்திரம் என்னது Thank ಸರಿಯಾಗಿ <San> <San> ಈ ಮದಿ ಮ್ಯಾರ ಏನಪ್ಪಿದಾದ್ರಿ ಅಂದ್ ಭಾಗ್ಯರಾಜ ತಪ್ಪು ಇನ್ನ ಅಭಿಪ್ರಾಯ ಓ ವಾ ಪುರ್ಣಗಾವುಡ ಆಣಗಾವುಡ ಮಿತ್ತ್ ಇನ್ನ ಮಿತ್ತ್ ಮನಸ್ಸಿತ್ತನ್ನ ಯಾರ ವಾ ಅಹ್ ಇಂಕ್ಳೆ ಮಿತ್ತ್ ಮನಸ್ಸನ್ ಪ್ರವ್ ಬೋಡ ಪೊರ್ಚ ಒನ್ನಗೆ ಹಾಂಡಲ ಇಂಕ್ ನಿನ್ನ ಮಿತ್ತ್ ಮನಸ್ಸಿ ಜೀಗ ಈ ಪಾತ್ರಿನ ಪಿರದಿತ್ತನ್ನ அம்மா போக்கிருக வேண்டிய மடிமேல வந்து நின்னுிறது தான் குறறதுக்க வந்து ஆண்டா புஞ்சி பண்ட மடிமே வட்டக்கு ஆண்டன குடுது மேல காடு 나 குரஸ் மாத்திறல ஏட்டே உண்டுன்னு பந்தி அந்த ஆட்டே வனசுல சில வர்த்தம கொண்ட சாக்கியுண்டு அந்த சாரியன சனகாதி பிரசாதியா ಈ ತರಿ ಕೂಡ ನುಪು ಸರಿಯಾ ಸಂತನ ಗೇಡಪನ ವಣ್ಣ ತೆಟ್ಟೆ ಅಂತ ನಾನು ಕೂರ್ತಾ ಐಕ್ ಮಾಡೋದು ಏನೊಂದಿಲ್ಲ ಬಂಗಿನೆ ಸುಖನ ಗುರಿ ಮುತ್ಯನ ಮಾಯ ನಿನ್ನಯೋದರ ಮುತ್ಯನ ತಿಗೆ ಆದಿಯ ಬಪ್ಪಾ ஆஹ் குருமாதூப்பா சரி பரீட்சா இன்னும் be I'm Tin la la cate la

கடைபுதா எங்கே பிரஷ்னாதி பெறபல் பிரடு பண்ணா சரியா நினச்ச உத்தரத்துக்கு கூட வச்சு பல்லகே தூர்த்து பாத்திர ಕೆದಿಯನಿನಾಲ್ಡಾಲ್ಡಾಲ್ನಾದನೇಪನು <singing flowers>

ஜாரி பண்ணிண்டயோ என்ன மகளுக்கு அக்கேரீ அப்பதண்டி Thank you.